அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைகள் இருக்குதா? அந்த சின்ன குழந்தைகளுக்கு ஒரு ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள் வரப்போகுது. அது என்னன்னா கிருஷ்ண ஜெயந்தி. பெரும்பாலான வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கிருஷ்ணர் போல அலங்காரம் அணிந்து மகிழ்வீங்கள. எப்படி இந்த நாளில் நீங்கள் கிருஷ்ணரை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வத்தையும் அனைத்து விதமான நன்மைகளை பெற இந்த ஒரு வழிபாட்டு முறையினை தவறாமல் செய்து பாருங்க. இந்த ஆண்டிற்கான கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது எந்த நேரத்தில் அமைந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண ஜெயந்தி விழா பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய அவதாரத்தை நாம் மகிமையும் போற்றும் விதமாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க. இந்த நாளை தான் நிறைய பேர் கிருஷ்ணராக வழிபடுவதால் குழந்தை இல்லாத தம்பதிகளாக இருந்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் குழந்தை வரம் கேட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான அழகான குழந்தையை பிறந்திடுங்க. இந்த நாளை நீங்கள் வழிபடுவதால் நல்ல ஞானத்தையும் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைத்திடும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறைவேறி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வறுமை நிலை மாறக்கூடிய நிலை ஏற்படுங்க. மனதில் உங்களுக்கு எப்போதுமே அமைதியும் தெளிவும் ஏற்பட இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் நீங்கள் செய்து பாருங்க. கிருஷ்ணன் அருளை பெறுவதற்கு இந்த நாளை நீங்கள் அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. மிக கோலாகலமாக கொண்டாடக்கூடிய விழாக்களில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஒன்று. இந்த பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமின்னு பல பேர்களை இந்த ஒரு நாளை நம்ம சிறப்பாக கொண்டாடுவோங்க. கிருஷ்ணருடைய அவதரித்தது துவார யுகத்துல ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியிலன்னு சொல்லுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா தேவகிக்கும் வாசுதேவருக்கும் பார்த்தீங்கன்னா 8வது குழந்தையாக அவதரித்திருக்காரு. இதனால் தாங்க ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளை நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழாவாக கொண்டாடுறோம். மேலும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த முறை ஆடி மாதத்திலேயே கிருஷ்ண ஜெயந்தி அமைந்திருக்கு. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்குதில்லை. முகக்கூடிய நாளில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட போகிறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் 5252 வயது பிறந்த நாளாக நம்ம கொண்டாட போகிறோங்க. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 மணி துவங்கி அன்று இரவு 11:13 வரை பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி அமைஞ்சிருக்கு.
இந்த நாளுடன் இணைந்து கூடுதல் சிறப்பாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கு. உங்களுடைய வீட்டில் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்வதாக இருந்தீங்கன்னா முன்னாடி நாளே வியாழக்கிழமையிலே நீங்கள் உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்து வைத்துக்கோங்க. ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமையாக அமைந்திருப்பதால் அந்த நாளை உங்கள் வீட்டு பூஜை அறையை நீங்கள் அலங்கரித்து தேவையான பொருட்களை நீங்கள் தயார் செய்து வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான இனிப்பு வகைகள், பலகாரங்களை செய்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. இல்லைன்னா அதுவும் எதுவுமே நீங்கள் செய்ய முடியலனா கூட கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த ஒரு வெண்டையை வைத்து நீங்கள் ஒரு வழிபாடு மேற்கொள்ளலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் சிலை இல்லைன்னா படம் இருந்துச்சுன்னா அதற்கு நீங்கள் அழகிய மலர்களால் அலங்காரம் செய்து வச்சுக்கோங்க. பிறகு குழந்தை கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைப்பதற்காக நீங்கள் என்ன செய்யணும்னா பச்சரிசி மாவுல தாங்க கிருஷ்ணருடைய பாதங்களை வீட்டு வாசலை துவங்கி பூஜை அறை வரையுமே கண்ணன் சிலை வைத்திருந்தாலும் சரிங்க, படம் வைத்திருந்தாலும் அது வரையுமே நீங்கள் பாதங்களால் பச்சரிசி மாவால் அச்சு வைக்கணும். கிருஷ்ணருக்கு உரிய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லி இந்த நாளை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்புங்க. இந்த நாளை நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்தீங்கன்னா அச்சுதம் கேசவன் கிருஷ்ண தாமோதரன் ராம நாராயண ஜானகி வல்லபன்னு என்ன ஒரே மந்திரத்தை சொன்னால் கூட போதுங்க. இல்லை இது சொல்ல முடியல இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமான்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் உங்கள் வீட்டில் கிருஷ்ணரை அழைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்புங்க. நீங்கள் இப்போது உங்களுடைய பூஜையை நிறைவு செய்ததற்கு பின்னர் கிருஷ்ணருக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்த இனிப்பு வகைகளை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுப்பது பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணரே வந்து உங்களுடைய நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கொண்டதற்கு சமமாங்க. கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான ஒன்று எல்லாருக்கும் தெரிந்தது தான் வெண்ணெய். இந்த நாளை நீங்கள் படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. காக்கும் கடவுள்னு நம்ம சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவனுடைய அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான அவதாரம் தாங்க 10வது அவதாரம். இந்த அவதாரத்தில் ஒன்றாக பிறந்தவர் தான் கிருஷ்ணருங்க. இவர் அவதரித்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி நாளாக சிறப்பாக கொண்டாடுறோம். இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய நாளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளை சிறப்பாக கொண்டாடுவாங்க. கம்சன்னு சொல்லக்கூடிய மன்னன் தாங்க மதுரா நகரை ஆண்டு வந்திருக்கான். இவன் மக்களை ரொம்பவே கொடுமைப்படுத்தி பல பாவங்களை தொடர்ந்து செய்து வந்திருக்கான். கம்சன் பார்த்தீங்கன்னா தன் சகோதரியான தேவியை வாசுதேவன் திருமணம் செய்து கொடுத்திருக்கான். ஒரு நாள் கம்சன் தாங்க இருவரையுமே தனது தேரில் அழைத்து செல்லும் போது ஒரு அசுரருடைய ஒலி கேட்டிருக்கு. அது என்ன பார்த்தீங்கன்னா, கம்சா, உன் சகோதரியின் வயிற்றில் பிறக்கக்கூடிய 8வது குழந்தை உன் உயிரை கொல்லுன்னு ஒலித்திருக்கான். இதனால கம்சனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போனான். தன் சகோதரின்னு பரவாம தேவகியை கொல்ல முயற்சியும் எடுத்திருக்கா. அப்போது வாசுதேவர் தாங்க, எங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையால் தானே உங்கள் உயிருக்கு ஆபத்து, எங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளும் உங்களிடம் நாங்கள் ஒப்படைத்துக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. வாக்குறுதியும் கொடுத்துட்டாங்க ரெண்டு பேருமே. இதையடுத்து இருவரையுமே பார்த்தீங்கன்னா சிறையில் அடைத்திருக்காங்க கம்சனுமே. வாக்கு கொடுத்தபடி சிறையில பிறந்த அனைத்து குழந்தைகளுமே பார்த்தீங்கன்னா கம்சனிடம் ஒப்படைத்திருக்காங்க வாசுதேவர். இப்படி இருக்கையில பிறந்த 7 குழந்தைகளும் கம்சனால கொல்லப்பட்டிருக்குது. இந்த நிலையில தாங்க தற்போது 8வது முறையாக தேவகி வந்து கர்ப்பமானிருக்கா. இந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா கம்சன் கொன்று விடுவான்னு பயந்த வாசுதேவர் தாங்க விஷ்ணுவிடம் குழந்தையை பார்க்கும்படி மன்றாடி வேண்டிக் கொண்டிருக்கார். அன்று இரவே பார்த்தீங்கன்னா வாசுதேவர் கனவில தோன்றிய விஷ்ணு பகவானுமே, உனக்கு பிறகு போகக்கூடிய ஆண் குழந்தையை அதே நாள நீங்க பிறகு எனது தீவிர பக்தனாக இருக்கக்கூடிய நந்திகோபாலின் குழந்தைக்கு பதிலாக மாற்றி வைத்துடுன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை எடுத்துவான்னு சொல்லியிருக்காரு விஷ்ணு பகவானுமே. சிறையில இருந்திருக்கிறாங்க தேவகி வாசுதேவர் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல ரோகிணி நட்சத்திர நாள்ல தாங்க அஷ்டமி திதியில நள்ளிரவுல 8வது குழந்தையும் பிறந்திருக்கு. அந்த 8வது குழந்தை பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைங்க. பகவான் மகாவிஷ்ணுடைய குழந்தையாக அவதரித்திருக்காரு. பகவானுடைய மகிமையால சிறையில இருந்த கதவுகள் திறந்திருக்குதுங்க. காவலாளிகள் பார்த்தீங்கன்னா மயக்கம் அடைந்திருக்காங்களாம். பகவானுடைய மகிமையை உணர்ந்திருக்காரு வாசுதேவருமே. குழந்தையை தற்போது பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு வெளியேறியிருக்காரு. மழை ரொம்பவே பெய்திருக்குதுங்க. யமுனை ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி இருக்குது. அப்போது தாங்க வாசுதேவருக்கு ஆற்றை கடக்க யமுனை பாதை அமைத்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. வாசுதேவர் பார்த்தீங்கன்னா குழந்தையை தன் தலைமையில வைத்து ஆற்றை கடந்திருக்காராம். அப்போது 5 தலை நாகம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு குடையாக உடனே வந்திருக்கு. வாசுதேவர் தான் கோகுலத்தை அடைந்ததுமே நந்திகோபாலன் வீட்டுக்கு சென்று கதவுகள் திறந்து இருந்ததாம். அனைவரும் மயங்கி நிலையில இருந்திருக்காங்க. வீடே நிசப்தமாக ரொம்பவே அமைதியாக இருந்திருக்குங்க. உள்ளே நுழைந்திருக்காரு வாசுதேவருமே. மெதுவாக தன்னுடைய குழந்தையை அங்கு வைத்துட்டு அங்கிருந்த கூடிய பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு சிறைச்சாலையை வந்தெடுத்து இருக்காரு வாசுதேவர். சிறைச்சாலையிலுடைய அவரது அறைக்கு நுழைந்ததுமே பார்த்தீங்கன்னா சிறை காவலாளிகள் மயக்கத்திலிருந்து விழித்து கொண்டாங்க. பின்பு வாசுதேவர் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருப்பதை கம்சனிடம் தெரிவித்திருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா விரைந்து வந்திருக்காரு கம்சருமே. என்ன கொல்ல போவது ஒரு பெண் குழந்தையான்னு சிரித்தபடியே தாங்க அந்த பெண் குழந்தையை கையில எடுத்து காலை தூக்கி எறிந்தான். ஆனா அந்த குழந்தையோ பார்த்தீங்கன்னா அந்தரத்துல நின்றபடியே கம்சனை எச்சரித்திருக்கா. உன்னை கொல்ல பிறந்த குழந்தை கோகுலத்துல வளர்ந்து வருதுன்னு, காலம் வரும்போது உன்னை கொல்வான்னு கூறி மாயமாக மறைந்திருக்குதுங்க.
இதனால் அதிர்ச்சி அடைந்து நின்றார் கம்சனுமே. தனது பணியாட்களை அனுப்பி கோகுலத்தில் இருக்கக்கூடிய தங்கையின் குழந்தை கண்ணன்னு பெயர் வளர்ந்து வருவதை உறுதி செய்திருக்கா. பிறகு அந்த குழந்தையை கொல்ல பூதகி என்ற ஒரு அரக்கியை அனுப்பி வைத்திருக்கா. அந்த அரக்கியும் தாங்க மார்பல விஷத்தை தடவி கிருஷ்ணருக்கு பால் கொடுப்பது போல கொல்ல நினைத்தா. ஆனா கிருஷ்ணர் அந்த அரக்கியினுடைய மூச்சு காட்சியை நிறுத்தி விட்டார். இதே போல பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிசயங்களை குழந்தை வயதிலே கிருஷ்ணரும் நிகழ்த்தியிருக்காரு. அதே சமயம் தாங்க கோகுலத்துல கோபிகளினுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டிருந்திருக்காரு கிருஷ்ணருமே. வெண்ணெய் திருடனாக பல குறும்புத்தனங்களை செய்து கோகுலத்துல செல்ல பிள்ளையாக வளர்ந்து வந்திருக்காரு கிருஷ்ணருமே. அவர் அவதரித்த அற்புதமான நாள் தாங்க நம்ம கிருஷ்ண ஜெயந்தி தினமாக ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுறோம். இதனால பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் கிருஷ்ண பகவானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கான குழந்தை பாக்கியம் கிடைத்திடுங்க. இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்ய பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.